நீதிமன்ற தேர்வு நேர்காணலுக்காக நம்முடைய MAHI Academy classes conduct பண்ணுறது, ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது, இது எல்லாமே எதை பேஸ் பண்ணி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் கிரியேட் பண்ணி கொடுத்த இந்த சிறப்பு பாடத்திட்டம் ஸ்பெஷல் சிலபஸ், இதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே மூவ் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ அந்த ப்ளூ பிரிண்ட்டை உங்கள் கையில் நான் ஒப்படைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் அப்படின்றத பேஸ் பண்ணி இது வந்து குழுக்களில் வந்து இந்த வீடியோ பகிரப்படும், அதாவது ஷேர் பண்ணுவோம். ஸோ அவங்க மட்டும் இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை மற்ற யாருக்குமோ ஷேர் பண்ணிடாதீங்க. ஷேர் பண்ணி உங்கள் தலையில் நீங்களே மண்ணள்ளி போட்டு கெடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா சுயநலமாக இருக்கணும். ரிட்டன் எக்ஸாம் அப்போ பொதுநலமாக இருந்தீங்க ஓகே, பட் இந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கும் ஓரல் டெஸ்ட்டுக்கும் நீங்கள் சுயநலமாக தான் இருக்கணும். என்ன காரணம்னா நிறையா நாள் நடக்குது. இப்போ ஸ்கில் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் நடந்தது. இப்போ இன்டர்வியூ வந்து 2 நாள் நடக்க போகுது. ஒரே டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க நீங்கள் ஒரு நாள் போகிறீங்கன்னா அடுத்த நாள் இன்னொருத்தவங்க போவாங்க. அதனால தான் சொல்கிறேன் சுயநலமாக இருங்கன்னு. இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். உங்களை பற்றி சொல்லுவீங்க கேட்ட கேள்விக்கு. உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லும் போது நீங்கள் சொல்லக்கூடிய விதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் உட்பட உயர்திணைப்பாலிருந்து அக்ரிணைப்பால் வரை பார்த்தீங்கன்னா A to Z உங்கள் டிஸ்ட்ரிக்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அனைத்தும் அப்படி சொல்லும் போதே எல்லாமே அடங்கிருச்சு இந்த இடத்துல. கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா நியமனம், மாவட்ட பிரபலம், விளையாட்டு, நதி, விருது, விழா, பட்ஜெட், சாதனைகள், அகழாய்வு, திட்டம், புவிசார் குறியீடு, பல்லுயிர் தளம், தேர்தல். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். இதை பேஸ் பண்ணி ஒரு அடிப்படை கேள்விகளாக தான் கேட்டாங்க அப்படின்னா கேட்கலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த 1 இயருக்கு தேவையான ஒரு மிக மிக முக்கியமான 90 கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லி நம்ம எடுத்துலாம் கொடுத்துருந்தது இந்த டாபிக்ஸ் ரிலேட்டடாகவே. நீங்கள் பார்க்குற எல்லா வார்த்தைகளையுமே ஒவ்வொரு வார்த்தையாக நீங்கள் சர்ச் பண்ணி படிக்க போகிறீங்க. இப்போ நம்ம சொல்கிறத வச்சு இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையாக நீங்களே சர்ச் பண்ணி படிச்சிடலாம். அதுக்காக தான் இதை வந்து உங்ககிட்ட வந்து சமர்ப்பிக்கிறோம். இப்போ நீதிபதிகள் பற்றி பார்க்கும்போது பதவி பிரமாணம், அதாவது நீதிபதிகளுக்கு பற்றி தான் அவங்களுக்கான பதவி பிரமாணம், பதவி நீக்கம், அவங்களுக்கான தகுதி, நீதிபதியின் ஓய்வு, இம்பீச்மெண்ட்னா என்ன, அதிகார வரம்பு, அவங்களுடைய உறுதிமொழி எப்படி, வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புகள் ரீசெண்டாக என்ன கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்ட்டில் உள்ளவங்க ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்புகள் என்னென்ன கொடுத்தாங்க, தீர்ப்புகளோட சாதனை எப்படி இருந்து, இதே பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு நீதிபதிகள் பற்றிய விவரங்கள். ஸோ இந்த மாதிரி டாபிக்ஸில் படித்து வச்சுக்கோங்க. நீதிபதிகளை கேட்டால் இதிலிருந்து தான் கேட்பாங்க, இதை தாண்டி வேற எங்கேயும் போயிட மாட்டாங்க. இதுதான் டாபிக்ஸ் இருக்கிறது. நீதித்துறை சார்ந்த உயர் அதிகாரின்னு சொல்லும் போது இந்த செக்ரட்டரி இருப்பாங்க பார்த்தீங்களா, ஜுடிஷியல் ஸோ செக்ரட்டரி, அவங்களுடைய அடிஷ்னல் ஒர்க்கு பற்றின டேட்டாஸு, சிறைச்சாலை, கடவுச்சீட்டுக்கள், ஊழல் தடுப்புச் சட்டம், பாசன திட்டம், சட்ட பாதுகாப்பு, தலைமை வழக்குரைஞரை பற்றி. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கூடுதல் பணியில் வந்துடும். ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடிப்படை தகவல் மட்டும் கூட தெரிஞ்சு வச்சுக்கோங்க இதை பற்றி. இதில் வந்து ஒவ்வொரு வேர்டை போட்டு நீங்கள் ரொம்ப அனலைஸ் பண்ணி ரொம்ப டெப்த்தாக உட்காந்து படிக்க தேவையில்லை. ஜஸ்ட் இதை பற்றி ஒரு அடிப்படை தகவல் தெரிஞ்சால் போதுமானது தான், அவ்வளவுதான். அடுத்து அப்ரிவேஷன்.
அதாவது சட்டம் சார்ந்த சுருக்க குறியீடுகள் சொல்லுவோம்ல, லா ரிலேட்டடாக உள்ள அப்ரிவேஷன் ஒரு 40 இருந்து முக்கியமாக தேடி எடுத்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு எடுத்து கொடுத்துருந்தேன் 40 இது. ஸோ உங்களுக்குமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது என்னென்னு தெரிஞ்சுக்கிறணும். நான் அந்த இதை டைப் பண்ண மறந்துட்டேன் போல், உங்களுக்கு இந்த கமெண்டில் கூட உங்களுக்கு நான் பின் பண்ணி கூட வைக்கிறேன். அதே மாதிரி டெர்மினாலஜினா அந்த கலைச்சொற்கள், சட்டம் சார்ந்த கலைச்சொற்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமாக ஒரு 70 சட்டச்சொற்கள் கலைச்சொற்களாக பார்த்து எடுத்து கொடுத்தேன். இதெல்லாம் கலைச்சொற்கள் ஏன் தெரிஞ்சு வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அப்ரிவேஷன் தெரிஞ்சு வச்சுக்கணும் ஓகே, ஒரு ரெண்டு வார்த்தை ரெண்டு எழுத்தை கொடுத்து இது அப்ரிவேஷன் கேட்கலாம். கலைச்சொற்கள் எதுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதுக்கான தமிழ் மீனிங் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை வச்சே நீங்கள் வந்து அழகாக அந்த ஸ்டோரியை நீங்கள் மேக் பண்ணிடலாம். அதுக்காக அந்த டெர்மினாலஜி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது ஒரு ஷார்ட்கட்டு மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானே. அதுக்காக ஒரு முக்கியமான 70 வந்து நான் செலக்ட் பண்ணி கொடுத்தேன். இது நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த டெர்மினாலஜி அப்ரிவேஷனை பற்றி நான் டைப் பண்ணக்கூட எக்ஸாம்பிள் நான் மறந்துட்டேன் போல். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் வந்து பின் பண்ணி வச்சிடறேன் ஒரு எக்ஸாம்பிள் வேர்ட்ஸ் எல்லாம். நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் உள்ள கோர்ட்டு, ஹைகோர்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் ஹைகோர்ட் பண்ண ஹிஸ்ட்ரி என்னென்ன வரலாறு எப்படி இருக்குது, ஹைகோர்ட்டோட அச்சீவ்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, மற்ற கோர்ட்டோட கம்பேர் பண்ணும்போது ஹைகோர்ட்டு மற்ற ஸ்டேட்டில் உள்ள கோர்ட்டோட கம்பேர் பண்ணும்போது ஹைகோர்ட் வந்து என்ன அச்சீவ் பண்ணியிருக்கு, அந்த அச்சீவ்மெண்ட்டு அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டை விட அந்த லோயர் கோர்ட்டு சொல்லுவாங்களே, கீழமை நீதிமன்றம், இந்த கீழமை நீதிமன்றத்துடைய நடைமுறை எப்படி இருக்குது அதை தெரிஞ்சுக்கோங்க. அங்கே நீதிபதிக்கான தகுதிகள் என்னென்ன இருக்குது அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Because ஏன் கீழமை நீதிமன்ற நீதிபதியின் தகுதியை சொல்கிறேன் அப்படின்னா, உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, அதோட தகுதி வேறு மாதிரி இருக்கும். பட் கீழமை நீதிமன்ற நீதிபதியின் தகுதி ஒரு விதமாக இருக்கும். அது இரண்டு முறையில் கடைபிடிப்பாங்க, இரண்டு முறைகளில். ஸோ அது என்னன்றதையும் அதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து டைப்ஸ் ஆஃப் கோர்ட்டு, நிறையா விதமான கோர்ட் இருக்குது. அந்த கோர்ட்டுக்கு என்ன மீனிங் அப்படின்றது தமிழில் நீங்கள் ஒரு வரியில் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். மதிப்புறு நீதிமன்றம்னா என்ன, செஷன்ஸ் கோர்ட்னா என்ன, சப் கோர்ட் அதாவது துணை நீதிமன்றம்னா என்ன, கீழமை நீதிமன்றம்னா என்ன. ஸோ இப்போ கிரிமினல் கேஸ் வந்து எங்கே ஃபைல் பண்ண முடியும், சிவில் கேஸ் வந்து எங்கே ஃபைல் பண்ண முடியும் இது. அப்புறம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்னா என்ன, special court, family welfare court, village court, economic court, justice போர்டுனா என்ன, ஃபெடரல் கோர்ட்னா என்ன அப்படின்றத எல்லாம் ஒரு வரியில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் நீதிமன்ற வரம்புகள் ஒரு 5 வகையான வரம்புகள் இருக்குது. அதிகாரம், அடிப்படை, மேல்முறையீடு, ஆலோசனை, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நீதி புனராய்வு அல்லது மறு ஆய்வுன்னு சொல்லுவாங்க. இந்த வரம்புகளை பற்றின விளக்கங்கள், எக்ஸ்ப்ளனேஷனை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் சிக்கலான கொஸ்டின்ஸுக்கெல்லாம் நம்ம எப்படி சாமர்த்தியமாக பதில் சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறதா இருந்தால், நீங்கள் மதுரையில் இருக்கீங்க, நேட்டிவ் உங்கள் மதுரைன்னு சொல்கிறீங்க, சென்னைக்கு வந்து எதுக்காக அப்ளை பண்ணீங்க, அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லலாம், ஒரு சாமர்த்தியமாக எப்படி நம்ம பதில் சொல்கிறது. இந்த டிபார்ட்மெண்ட்டு ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டை ஏன் நீங்கள் சூஸ் பண்ணி இந்த ஜாபுக்கு எதுக்கு வாரீங்கன்னு கேட்டால் அவங்கள சாட்டிஸ்ஃபைடு பண்ணுற விதமாக நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறது, ரிப்ளை பண்ணுறது. இவ்வளோ படிச்சிருக்கீங்க, எதுக்காக இந்த ஜாபுக்கு வர்றீங்கன்னு கேட்டால், ஸோ அதுக்கு நம்ம ஒரு சாமர்த்தியமாக எப்படி பதில் சொல்கிற விதமாக அவங்கள எப்படி இந்த இடத்துல நம்ம இம்ப்ரெஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் அதிக மார்க் போட வைக்கிறது, இந்த கேள்விக்கு இப்படி பதில் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். இதுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்றத கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்கள். அடுத்து காலேஜ் வந்து ப்ரைவேட்டில் படிச்சிருக்கீங்க, பட் நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க சொல்கிறீங்க. ஸோ இந்த இதுக்கு நீங்கள் பிஇஓ இல்லை எதுக்கோ ப்ரொஃபஷனல் டிகிரி படிச்சிருக்கீங்க, இவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க, ஆனால் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறீங்க. இதுக்கு நீங்கள் எப்படி ரிப்ளை பண்ணுறது? இந்த ரிப்ளை மூலமாக உங்களுக்கு வந்து அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். அப்புறம் அண்ட் இல்லாட்டி சில கேள்விகளுக்கு அவங்க இம்ப்ரெஸ் ஆகி உங்களுக்கு மார்க் கூட போகணும். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே யோசித்து திங்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறலாம் ஜஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் கொஸ்டின்ஸ் தான், இன்னும் நிறையா கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ இப்படிலாம் அவங்க வந்து மடக்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டால் அதை எப்படி நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக பர்ஃபெக்டாக ஆன்சரை பண்ணி நம்ம கரெக்டாக முடிக்கிறது, எந்த விதத்தில் நம்ம பேசுகிறது, நம்முடைய கோர்வை எப்படி இருக்கணும், அதைத்தான் சொல்கிறது நம்முடைய கிளாஸ், அந்த வகுப்புன்றது. அப்புறம் நமக்கு நல்லாவே தெரியும் சில சட்ட சொற்கள்லாம் வழக்கில் இருக்குது, வழக்கில் இருக்குன்னா ஒரு வழக்கத்தில் இருக்குது. என்ன அது வாயிதானா கேள்விப்பட்ட வேர்டு தான், ஆனால் கேட்கும் போது உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. வாய்தானா என்ன, சம்மன்னா என்ன, வாரண்ட்டு, வாதி பிரதிவாதிக்குள்ள வித்தியாசம், அழைப்பாணைனா என்ன, ஜாமீன், ஜாமீன்ற வார்த்தையெல்லாம் கேள்விப்பட்டிருவீங்க. இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த வாயிதா ஜாமீன் இதெல்லாம் கேள்விப்பட்ட ரொம்ப ரொம்ப கேள்விப்பட்ட வேர்டு, பாமர மக்களுக்கும் தெரிஞ்ச வேர்டு தான் அந்த வாயிதா ஜாமீன். அப்படி கேட்கும் போது அதுக்கு நீங்கள் அந்த இடத்துல ஆன்சர் பண்ணணும் பார்த்தீங்களா? அதுக்குரிய எக்ஸ்ப்ளனேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டுக்கான வைவா கண்டக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதில் வந்து மோஸ்ட்லி என்ன அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா அந்த க்ளீனிங் ஒர்க்ஸை பற்றி தான் ரொம்ப கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப கேட்டது. அதை பற்றின ஒரு 50 கொஸ்டின்ஸ் நாங்கள் எடுத்து கலெக்ட் பண்ணி வித் ஆன்சரோடு எடுத்து கொடுத்தோம். ஸோ நீங்களுமே அந்த சமயத்தில் நமக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாமே இருந்திருப்பீங்க, இல்லை உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போனவங்கள்ட்ட அந்த கேட்டிருப்பாங்க, அதை தெரிஞ்சுக்கிருப்பீங்க. ஸோ இந்தந்த கேள்விலாம் கேட்டாங்க, அதை ஞாபகப்படுத்தி ஒரு நோட்டு போட்டு கொஸ்டினை எழுதி வச்சு ஆன்சரை எழுதி வச்சு அதை உட்காந்து நீங்கள் ரீகால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது ரொம்ப முக்கியமானது, ரிட்டு, பில்லு இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நம்புகிறேன். ரிட்டு, பில்லு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீதி பேராணைகளில் அடங்கிரும். இது ஒரு 5 டைப்ஸ் ஆஃப் நீதி பேராணையாக இருக்குது, 5 வகைகளாக இருக்குது. அதை பற்றின ஒரு எக்ஸ்ப்ளனேஷன். ரிட்டு, பில்லு இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே அடங்கிரும். ஓகேங்களா? பில்லுன்னா என்ன? பொதுநல வழக்கு, அதை தான் சொல்ல வரேன். நெக்ஸ்ட்டு உங்களுடைய மோட்டிவ் எப்படி இருக்கணும், அந்த இடத்துல நீங்கள் பேசும்போது அவங்க கேட்குற கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணாலும் உங்ககிட்ட உங்கள் ஆன்சரை எதிர்பார்க்கும் போது அதை நீங்கள் எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், அந்த மோட்டிவ் எப்படி இருக்கணும், உங்களோட ஆக்டிவிட்டீஸ் அங்கே எந்த மாதிரி இருக்கணும். பார்க்க போகிறது ஒரு 4 நிமிஷமோ இல்லை அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷமோ, அங்கே உங்களோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கணும், உங்கள் பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும், ட்ரெஸ் கோடு, அது உங்களோட பிஹேவியர் எப்படி இருக்கணும். ஸோ அதை தான் தமிழ்லேயே நான் டைப் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். நோக்கம், செயல்பாடுகள், உடல் மொழி, ஆடை, நெறிமுறை, நடத்தைன்னு சொல்லி இதெல்லாம் அங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எப்படி இருக்கணும்னு சொல்லி நீங்கள் இங்கே இப்போயே நீங்கள் வீட்டில் உட்காந்து ஒரு சேரில் உட்காந்து நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி பார்த்துக்கோங்க. பேசும்போது நம்முடைய கண், கை, கால், அதோட ஆக்டிவிட்டீஸ், அந்த அதான் பாடி லாங்குவேஜில் அதோட பிஹேவியர் இடத்துல எப்படி காட்டுவீங்க அதை வச்சு. ஸோ அது ரொம்ப முக்கியம், அதை தான் சொல்ல வரேன். இன்கேஸ் ஒருவேளை உங்கள் ரீடிங் ஸ்கில் அண்ட் ரைட்டிங் ஸ்கில்லை கூட ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பேப்பர் பேனாவை கொடுத்து உங்களை வந்து இது போன டைம் நடந்திருக்கு, அதனால் இதை கூட பண்ணலாம். அவங்க வந்து ரைட் பண்ண சொல்லலாம், இல்லாட்டி இதை வந்து ரீட் பண்ணுங்க சொல்லலாம். அப்போ நீங்கள் இங்கேயே ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ணி போய்க்கிறணும். ஒரு தமிழ் தான் படிக்க சொல்ல போகிறாங்க, இங்கிலீஷ் கூட கிடையாது. தமிழை வந்து ஒரு திக்கு திணறாமல் எப்படி படிக்கணும் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. சில பேர் தான் தமிழ் வந்து கொஞ்சம் வாசிக்கிறது திணறுவாங்க, தூய தமிழை வாசிக்கிறது கொஞ்சம் திணறுவாங்க. அவங்களாம் நல்லா ரீட் பண்ணி பார்த்து பழகுங்க, இன்னும் டைம் இல்லை. அதே மாதிரி ரைட்டிங் ஸ்கில் பார்த்தீங்கன்னா உங்களோட எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, எழுத்து ரொம்ப அழகாக இருக்கணுன்ற கூட பார்க்க மாட்றாங்க. எதுனா அவங்க நீங்கள் எழுதுகிற ஒரு படிக்கிற அளவு இருந்தால் கூட போதும் அந்த சமயத்தில். ஆனால் ஒரு எழுத்து பிழை இல்லாமல் எழுதுகிறாங்க அட்லீஸ்ட்டு, அதை பார்ப்பாங்க. ஸோ இந்த ரீடிங் ஸ்கில்லு ரைட்டிங் ஸ்கில்லை வந்து நீங்கள் இருக்கக்கூடிய கொஞ்ச நாளில் நீங்கள் வளர்த்துக்கிறணும். இது நடந்தாலும் நடக்கலாம், கேட்டாலும் கேட்கலாம். போன டைம் கேட்டிருக்காங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அப்புறம் கோர்ட்டில் வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகுது, அதான் ஒரு இஷ்யூ வந்து கிரியேட் ஆகுது. அந்த சமயத்தில் உங்களுக்குன்னு ஒரு ஜாப் நேச்சர் இப்படி தான் இருக்குது, இந்த ஜாபில் நீங்கள் இருக்கீங்க, அது வாட்ச்மேனோ இல்லை மசால்ச்சியோ இல்லை ஓஏவோ, அந்த ஜாப் நேச்சருக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க, அந்த ப்ராப்ளத்தை எப்படி ஹேண்டில் பண்ணி நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க, அந்த மாதிரி வந்து ஒரு சின்ன குட்டியாக ஒரு 4 லைனில் ஒரு ஸ்டோரியாகவே சொல்லி உங்கள்கிட்ட கொஸ்டின் ரைஸ் பண்ணலாம். அது வந்து உங்கள் அந்த மைண்ட் செட்டில் அப்போ நீங்கள் வந்து கரெக்டாக அதை புரிஞ்சு நல்லா தெளிவாக தெளிஞ்சு நீங்கள் வந்து பதில் சொல்ல கற்றுக்கிறணும். இந்த ஸ்டோரி அவங்க எப்படி வேணாலும் க்ரியேட் பண்ணி கேட்கலாம். ஆனால் இதுக்கு பதில் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஜாப் நேச்சர் அது தெரிஞ்சால் மட்டும் தான் உங்களால் பதில் சொல்ல முடியும். இப்போ வாட்ச்மேனா அது உங்களுடைய அந்த தரம், நீங்கள் எது வரை உங்கள் லிமிட் இருக்குது, நீங்கள் யார்கிட்ட வந்து நீங்கள் அதிகமாக டச்சில் இருப்பீங்க, யாரை நீங்கள் காப்பாற்றணும், மற்ற அது உயர்திணைப்பாலோ அக்ரிணைப்பாலோ எதெல்லாம் நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது வாட்ச்மேனுக்கு மட்டும் இல்லை, ஓஏக்கும் அப்படி தான். அப்போ எதெல்லாம் நீங்கள் வந்து சேவ் பண்ணணும், நீங்கள் யார்கிட்ட ஒரு லிமிட்டை வந்து கிராஸ் பண்ண முடியும், யார்கிட்ட முடியாது. அப்போ இதெல்லாம் தெரியணும்னா அந்த அந்த உங்களுடைய ஜாப் நேச்சர் அதை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த ப்ராப்ளத்துக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹேண்டில் பண்ணி நீங்கள் சால்வ் பண்ணுறது கூட உங்களுக்கு வந்து இதுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ண முடியும், ரிப்ளை பண்ண முடியும். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்த எல்லா விஷயங்களையுமே நம்ம MAHI Academy online மோடில் எல்லாத்தையுமே நடத்தி முடிச்சிட்டோம். இப்போ இனிமே இப்போலேருந்து புதுசாக இந்த ஓரல் டெஸ்ட்டுக்காக ப்ரிப்பேர் ஆக போகிறவங்களுக்கு இப்போ தர இந்த பிடிஎஃப்பும் சரி, இந்த கிளாஸ் இது மூலமாகவும் சரி, இதில் நீங்கள் பார்த்த ஒவ்வொரு வார்த்தையுமே அந்த பிடிஎஃப்பில் நீங்கள் திரும்ப பார்ப்பீங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தையுமே நீங்கள் சர்ச் பண்ணி அதான் தேடி நீங்கள் போய் படிக்கும் போது எல்லாத்தையுமே இந்த சிறப்பு பாடத்திட்டத்தை நீங்களும் கவர் பண்ணி எல்லாருமே படிச்சிடலாம், படித்து பயனடையலாம். நல்லபடியாக ஓரல் டெஸ்ட்டை நான் அதிக மதிப்பெண் எடுத்து ஜாபு கண்டிப்பாக போவீங்க, கண்டிப்பாக நடக்கும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.